திருச்சிற்றம்பலம். அடியேன் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க இருக்கிறது ஆண்டாள் திருக்கோயிலில் அடியேன் ஆற்றிய உரையின் முதல் பகுதியை கேட்க இருக்கிறீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சிவாய நம.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம். இந்த நல்ல நிகழ்ச்சியை நமக்கு தந்த திருக்கோயில் அலுவலர்கள் அவர்களுக்கும் மற்றும் ரேவதி மேடம் அவர்களுக்கும் மற்றும் அலுவலகத்தில் பணிபுரியும் அத்துணை நண்பர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நிகழ்ச்சியின் உபயதாரரான திரு ராமச்சந்திரன் கன்னியாகுமரி லட்டு கடை தேவஸ்தானம் அவர்களுக்கும் என் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு அடியேனின் தலைப்பு மற்றை நம் காமங்கள். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோ எம்பாவாய். அதை தான் வந்து தலைப்பாக இறையருளும் குருவருளும் சிந்திக்கிறதுக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஆண் மீது ஆண் கொள்ளும் நட்பு, ஒரு பெண் மீது பெண் கொள்ளும் நட்பு, இதெல்லாம் வந்து சாதாரணமானது. இந்த நட்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் இருக்கும், ஒரு காலத்தில் இல்லாமல் போயிடும். ஆனால் ஒரு ஆண் மீது பெண் கொள்ளும் நட்பும் ஒரு பெண் மீது ஆண் கொள்ளும் நட்பும் இது வந்து பார்த்திங்கன்னா காலங்காலமாக இருக்கும். அதை தான் சொல்கிறாங்க. ஆண் மீது பெண் கொள்ளும் நட்பும் எப்படின்னு சொல்கிறாங்க, பள்ளமடை அப்படின்னு. ஏன்னா ஒரு நீர் வந்து எப்படி பள்ளத்தை நோக்கி போகுதோ அதுபோல் ஒரு ஆண் மீது பெண் கொள்கிற நட்பு வந்து இருக்குமா. அதாவது தூய நட்பாக இருந்தால். நீங்கள் சொல்லுவீங்க, இந்த காலத்துலலாம் யாருமா அந்த மாதிரிலாம் நட்பாக இருக்காங்க, நேத்தி பார்க்குறாங்க இன்றைக்கி காணோம், நேத்தி சொன்னாங்க என்கிட்ட நான் தான் உனக்கு டியரஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னாங்க, அதுக்கப்புறம் பேர் கூட தெரிலம்மா எங்களுக்கு அப்படின்னு. அந்த மாதிரிலாம் காலம் போகுது. ஆனால் வந்து அந்த காலத்துலலாம் அப்படி இல்லை. ஒரு அன்பு அப்படின்னாக்கா அது நிலையான அன்பாக இருந்தது அப்படின்னு. ஆண்டவனை ஆண்டவனை ஆண்டவன் ஆட்கொண்டு ஆண்டாள் என பெயர் கொண்டாள் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா ஆண்டவனையே என்ன செய்ய சொன்னா, ஆட்கொண்டவள். அவளே என்ன பண்ணா, ஆட்கொண்டவள், இறைவனையே ஆட்கொள்ள வைத்தவள் அவள் தான் ஆண்டாள் அப்படின்னு சொல்கிறோம். எம்பெருமான் அதாவது சுவாமி கேட்குறார், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாரு அப்படின்னு. உடனே அவ சொல்கிறான், என்ன கேள்வி இது, நீ தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச அப்படிலாம் சொல்லாதீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யார் அப்படின்னு. பாமாலை போடுறவங்களா இல்லை பூமாலை போடுறவங்களா அப்படின்னு. எனக்கு ரெண்டுமே பிடிக்கும், பாமாலை போடுறவங்களையும் பிடிக்கும், பூமாலை போடுறவங்களையும் பிடிக்கும். அது போல தான் வடபத்திர சாயி. ஏன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரை கண்டெடுத்த பெண்மகள் அவள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வட அப்படின்னா ஆள் அப்படின்னு சொல்கிறாங்க, தென்னுன்னா இனிமை அப்படின்னு சொல்கிறாங்க. தென் தமிழகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, இனிமை நிறைந்தது அப்படின்னு பாரதியார் சொல்கிறார்.
யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு ஒரு சிறப்பு. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் கோயிலெல்லாம் பாடும்போது பார்த்தீங்கன்னா எல்லா வேதங்களும் பாடுவோம், அதை மாதிரி சமஸ்கிருத மந்திரங்கள் பாடுவோம், எல்லாமே சேர்ந்துருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பெருமாளை பாடும்போது பா நான் பார்க்கும்போது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த நாலாயிரம் திரவி திவ்ய பிரபந்தம், அதாவது என்னன்னா தமிழ், அந்த தமிழை மட்டுமே வந்து பாடுறது வந்து ரொம்ப சிறப்பு. அதை கண்டிப்பாக நம்ம என்ன செய்யணும், தமிழகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் தமிழில் தான் எல்லாம் செய்கிறோமா அப்படின்னா இல்லை. ஆனால் இங்கே மட்டும்தான் என்ன செய்கிறோம், எல்லாத்துக்குமே தமிழ். இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னா நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் ஒரு சிறப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சமஸ்கிருத வார்த்தை சேர்க்காத தமிழ் அப்படின்னு. இப்போ நாங்கள் தேவாரம் திரு திருவாசகம் இதெல்லாம் சொல்லும் போது கூட சில இடத்துல வந்து பாவங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒரு வார்த்தை சொல்கிறோன்னா பாவங்கள் அப்படின்னு சொல்லும் போது அந்த சமஸ்கிருத வார்த்தைக்கும் சரிப்பா பாவங்கள்னு சொல்லக்கூடாது, அது வந்து சமஸ்கிருத வார்த்தையாக இருக்குது, அதனால் நான் தமிழ் படுத்துகிறேன் அப்படின்னு பேர் வழின்னு சொல்லி அதை தமிழில் தான் நீ சொல்லணும் அப்படின்னா அது எப்படி ஆயிரும், பாவங்கள்னு ஆயிரும். அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும், சமஸ்கிருதத்தை கண்டிப்பாக நம்ம என்ன பயன்படுத்தணும். ஆனால் அப்படி ஒரு வார்த்தை கூட சமஸ்கிருதத்தில் பயன்படுத்தாமல் இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை எழுதியிருக்காங்க. ஆண்டாள் நாச்சியார் பாடலில் பாருங்க, ஒரு சமஸ்கிருத வார்த்தை கூட இருக்காது. இந்த இதே போல தான் மாணிக்கவாச சுவாமிகள் பாடல்களும் இருக்கும். ரெண்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றாவே இருக்கிற மாதிரி இருக்கும். சில பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் பார்க்கும்போது அப்படியே ஒரே அர்த்தமுள்ள பாடல்களாக நமக்கு வர்றதை நம்ம பார்க்குறோம். கூர்வேர் கோடும் தொழிலன் நந்தகுமரன் குமரன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கூர்வேல் கொடுந்தொழிலனா யாரு, நந்தகோபன். நந்தகோபன் வந்து அவன் வந்து ஒரு கொடுமையான தொழில்காரன் அப்படின்னு நமக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. அது எப்படி கண்ணனுக்கு அப்பாவாக இருக்கிறவங்க ஒரு கொடுமையான தொழிலை புரிகிறவன் அப்படின்னு. ஏன்னா கண்ணன் வந்து ரொம்ப சின்ன குழந்தையான். அவன் வந்து தூங்கும் போது ஒரு சின்ன ஈ எறும்பு ஏதாவது கடிச்சா அந்த பக்கம் வந்தால் கூட, கடிக்கணும்னு கூட அவசியம் இல்லையா, அந்த பக்கம் வந்தால் கூட இவன் என்ன செய்வானா, அந்த அந்த பூச்சி வந்து கண்ணனை ஏதாவது செய்திருமோ அப்படின்னு பயந்து போய் வேலெல்லாம் தூக்கிட்டு வருவானா. எல்லாரும் கேட்பாங்களா, எதுக்குடா வேலெல்லாம் எடுத்துட்டு வர அப்படின்னு. கண்ணனை எந்த ஈ எறும்பும் கடிச்சிடக்கூடாது, அதனால நான் வேல் கொண்டு பாதுகாக்கிறேன் அப்படின்னு. அதாவது என்னன்னா அன்பு மிகுதி, கண்ணன் மேலே இருக்கிற அந்த அன்பு மிகுதியால அது போல அவன் என்ன செய்யணும், கூர்வேல் கொடும் தொழிலனாக காணப்பட்டான் அப்படின்னு அழகா சொல்றாங்க. அதுபோல பாருங்க, நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னு. பறை அப்படிங்கிறது இங்க வந்து என்னன்னா நம்ம அடிக்கிற பறை அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அது போல இல்லை, பறைனா பேரு, செல்வம் அப்படின்னு சொல்றாங்க. படிந்தேலோ எம்பாவாய்.
இந்த பாவாய் அப்படிங்கிறது யாரை சொல்றாங்க அப்படின்னா, இந்த பாடல்கள் முழுவதுமே காத்தியாயினி தேவியை தான் வணங்குற மாதிரி காட்டுறாங்க. ஆண்டாள் வந்து எல்லா அந்த தோழி பெண்களெல்லாம் கூட்டிக்கிட்டு என்ன செய்யறா, அந்த காத்தியாயினி தேவியை வணங்குறதுக்கு தான் என்ன பண்றாளாம், போறாளாம். அப்ப அந்த காத்தியாயினி தேவியை வணங்க போகும்போது தான் நமக்கே பறை தருவான். என்ன தருவான் அவன் வந்து பறை தருவான், பேரு செல்வம் அதெல்லாம் நமக்கு தருவான் அப்படின்னு. சரி, எப்படி போகணும் அப்படின்னா, நெய் உண்ணோம் பால் உண்ணோம் நாட்களே நீராடி அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு பூஜைக்கு போகிறோம் இல்லை எம்பெருமானை வணங்க போகிறோம் அப்படின்னா நெய் உண்ணோம் பால் உண்ணோமா. ஏன்னா ஆயர்குல பெண்கள் எல்லாமே அவங்க சாப்பிட்றது ஃபுல்லாகவே என்னவா இருக்கும், நெய்யும் பாலுமா தான் இருக்கும். அப்படி நெய்யும் பாலும் உண்டு வளர்ந்தவங்க அவங்கெல்லாம் ஒரு நாள் கூட என்ன சேர்க்காம இருக்க மாட்டாங்க, பாலும் சேர்க்காம இருக்க மாட்டாங்க, நெய்யும் சேர்க்காம இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த விரதம் இருக்கிறதுனால இப்ப சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க, விரதம் இருக்கும் போது தரையில படுத்துக்கணும் அப்படிம்பாங்க, தலைக்கு எண்ணெய் தடவக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, நியமமா நிஷ்டமா நம்ம என்னது ஆகாரங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு. அது போலதான் இங்க என்ன செய்யறான், நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் அப்படின்னு. அப்ப நெய் பால் எதுவுமே நாங்க என்ன பண்ண மாட்டோம், சாப்பிடாம தான் என்ன பண்றோம், விரதம் இருக்கிறோம் அப்படின்னு. அடுத்தது சொல்றாங்க, செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பீச்சையும் ஆம்தனையும் கை காட்டி அப்படிங்கிறாங்க. ஐயமும் பிச்சையும் அப்படிங்கிறாங்க. ஔவையார் என்ன சொல்றாங்க, ஐயமிட்டு உண். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பது இகழ்ச்சி அப்படிங்கிறாங்க. இப்போ ரெண்டுக்குமே பாருங்க முரணா இருக்கு. என்னது ஐயமிட்டு உண் அப்படின்னா நீங்க அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு என்ன பண்ணணும், சாப்பிடணும் அப்படின்னு அர்த்தம். அதே இது ஏற்பது இகழ்ச்சின்னா நீ பிச்சை எடுக்கக்கூடாதுங்கிறாங்க. அப்ப என்ன, ஒண்ணு ஒரு இடத்துல கொடுக்கணுங்கிறாங்க, அப்ப கொடுத்தா அவன் வாங்க தான் செய்வான். அப்ப என்ன பண்றாங்க, நீ நீ பிச்சை எடுக்கக்கூடாது, அது வந்து என்னது இகழ்ச்சி அப்படிங்கிறான். அப்ப என்ன சொல்றாங்களா, யாருக்கு பிச்சை இடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவுடையோருக்கு, அறிவுடையோருக்கு, பிரம்மச்சாரிகளுக்கு, சன்னியாசிகளுக்கு என்ன செய்யணுமா, பிச்சை இடணும். அறிவுடையோர்களுக்கு என்ன பிச்சை தரணுமா, அதாவது அறிவை பிச்சையாக தர வேண்டும். இது என்னது அறிவு பிச்சை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ ஒரு ஏழை குழந்தை இருக்கான், அவனுக்கு வந்து படிக்க வசதி இல்லை. அப்போ என்ன பண்ணணும், அவன் நல்ல திறமசாலியா இருக்கான், அப்போ அவனுக்கு என்ன பண்ணலாம், படிக்கிறதுக்கு வசதி ஏற்படுத்தி கொடுக்கலாம். அதுதான் என்னது அறிவு பிச்சை அப்படிங்கிறாங்க. அது போல ஒரு பிச்சை அப்படின்னு. அதே இது ஒருத்தன் நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கான், அவன் நல்லா வசதியா இருக்கான். இப்ப நம்ம வந்து ஒரு திருவிழா கொண்டாடுறோம், இல்ல வீட்டுல ஒரு பூஜை செய்யறோம் அப்படின்னாக்கா அப்ப நம்ம என்ன பண்ணக்கூடாது? அது மாதிரி வசதியா உள்ளவங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு தானமோ தர்மமோ என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. யாருக்கு பா-, யாருக்கு தேவை இருக்கிறதோ, யாரு ஏழையாக இருக்கிறார்களோ, யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு மட்டும்தான் என்ன பண்ணணும், நீ பிச்சை இடணும் அப்படிங்கிறாங்க. இப்ப சாப்பாடுறதுக்கே வழி இல்லாம இருக்கான்னா நம்ம வீட்டுல ஒரு பூஜை பண்றோம், ஒரு வடை பாயசம்லாம் வைக்கிறோம் அப்படின்னா என்ன பண்ணலாம், அவனை கூட்டிட்டு வந்து அவனுக்கு சாப்பாடு போடலாம். இல்ல இல்ல நாங்க அப்படியெல்லாம் இல்ல, நாங்க வடை பாயசம் வச்சா எங்க சொந்தக்காரவங்கள தான் கூப்பிட்டு சாப்பாடு போடுவோம், எங்க அண்ணன், எங்க தம்பி, எங்க தங்கச்சி, எங்க மாமா, எங்க மச்சன், இவங்க தான் வந்து என்ன செய்வாங்க, நீ எப்படி பெருசா சாப்பாடு போட்டேன்னு சொல்லுவாங்க. அவன் என்ன செய்வான், சாப்பிட்டுட்டு ஒண்ணுமே சொல்லாம ரொம்ப நன்றின்ட்டு போயிடுவான். அதனால நாங்க என்ன பண்ண மாட்டோம், அவங்களெல்லாம் கூப்பிட மாட்டோம். இன்னும் சொல்ல போனா சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுல பூஜை பண்றாங்க அப்படின்னா வடை பாயசம் வச்சிருக்காங்க, நல்லா சாப்பாடு வச்சிருக்காங்கன்னா சாப்பிட போற நேரத்துல என்ன பண்ணுவாங்க, வெளி கதவை தாழ்வால் போட்டுட்டு சாப்பிடுவாங்க. அப்ப அந்த மாதிரியெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி செஞ்சோம்னா ஒரு புண்ணியமும் கிடையாது அப்படின்னு. அதனாலதான் ஐயமிட்டு உண் அப்படின்னு ஔவையார் சொன்னாங்க அப்படின்னு. யாருக்கு தேவைப்படுகிறதோ, யாருக்கு தேவை இருக்கிறதோ, யாருக்கு அறிவு ஞானம் தேவைப்படுகிறதோ அவங்களுக்கு மட்டும்தான் என்ன பண்ணணும், பிச்சை இடணும் அப்படின்னு அழகா சொல்லியிருக்காங்க. திருச்சியில பாத்தீங்கன்னா கிள்ளிவளவன் அப்படிங்கிற மன்னன் அவன் என்ன பண்றான்னா போர் புரிஞ்சு ரொம்ப களைப்பாயிருது. அப்ப காவேரி அந்த மணல்ல வந்து என்ன பண்றான், படுத்து கிடக்குறானாம். அப்பெல்லாம் காவேரியில மணல் இருந்துச்சு, இப்ப இருக்கான்னு கேட்காதீங்க, இப்ப மணலே கிடையாது, வெறும் செடி கொடி தான் இருக்கு அங்க. மணலுங்கிறத நம்ம தேடி தான் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கு, அது போல ஆயிடுச்சு. அப்பெல்லாம் நாங்க வந்து தண்ணி எடுக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி பாட்டிலெல்லாம் தூக்கிட்டு போக மாட்டோம். அப்ப காவேரியில போய் என்ன செய்வோம், ஒரு சைடுல தண்ணி ஓடும். ஏன்னா எ-, நாங்க இருக்கிறது அரசலாறு அந்த பகுதி தான். அப்ப தண்ணி ஓடும், அதுக்கு பக்கத்துல என்ன செய்வோம், குழி தோண்டி ஊத்து போ தோண்டி அதுலேருந்து தான் தண்ணி எடுத்துட்டு வருவோம். அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே ஐஸ் கட்டி ஆட்டம் இருக்கும். அதை மாதிரி நம்ம எங்கேயாவது வெளியில போறோம் அப்படின்னா வழியில இருக்கிற பைப்புகள் எதுலயோ உள்ள தண்ணி குடிப்போம். இப்ப அப்படியெல்லாம் குடிக்க முடியுதா? இல்லை. எங்க போனாலும் என்ன பண்றோம், பாட்டில தூக்கிட்டு அலையிறோம். எந்த இடத்துல நல்ல தண்ணி கிடைக்குது, இங்கேயே நம்ம அங்க தண்ணி கிடைக்காதுன்னு இங்கேயே புடிச்சு எடுத்துட்டு போறோம். அந்த மாதிரி ஒரு நிலைமைய நம்ம தான் ஏற்படுத்தி வச்சிருக்கோம். அது போல இப்ப இந்த கிள்ளிவளவன் என்ன பண்ணானா, மணல்ல படுத்து கிடந்தானா. அப்ப ஒரு ஸ்லோகம், ஒரு கிளி வந்து மரத்துல உட்காந்து ஒரு ஸ்லோகம் சொல்லுதான். என்ன ஸ்லோகம் பாருங்க. காவிரி விஜயாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் சவாசி தேவோ ரங்கேச பிரத்யக்ஷம் பிரம்மம் பதம் அப்படின்னு அவனுக்கு கேக்குதான். அப்ப என்னது இது, காவிரியில அதாவது ரங்க மந்திரம், அதாவது ரங்கன் என்னது பிரத்யக்ஷமா இருக்கான் அப்படின்னு சொல்லுதான். எப்படி இருக்கும் இது, இங்க எங்க இருக்காரு அவரு அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்றாங்களாம், உடனே இவன் என்ன பண்றான், ராஜா வந்து உள்ள வந்து ஊருக்குள்ள வந்து எல்லாரையும் கூப்பிட்டுட்டு போயிட்டு அந்த காவேரியை தோண்டி எடுத்தானாம். அந்த மாதிரி வந்தது தான் இந்த இப்ப நம்ம காவேரியில வணங்குறோம் பாத்தீங்களா, அந்த கோயில் வந்து அப்படிதான் கட்டப்பட்டது அப்படின்னு அழகா சொல்றாங்க. அதாவது எந்த இடத்துல தேவையோ, எந்த இடத்துல தேவை இருக்கிறதோ அந்த இடத்துல தான் என்ன பண்ணணும், நம்ம வந்து ஒரு செயலை செய்ய வேண்டும். இப்ப இந்த இடத்துல வந்து இந்த சுவாமி வரணும் அப்படின்னு இருந்ததுனால தான் அந்த கிளி என்ன சொல்லுது, அந்த ஸ்லோகத்தை சொல்லுது, அவனுக்கு அது தெரியப்படுத்துது, நான் இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னு என்ன பண்றாரு அவரு, ரங்கன் சொல்றாரு. அப்ப என்ன பண்றோம், அந்த மந்திரத்தை கேட்ட பிறகுதான் அவனுக்கே தெரியுது அங்க இருக்கிறது. அப்ப அது போலதான் என்ன பண்ணுது, அந்த இடத்துல ஒரு கோயில் எழும்புது. அப்ப எந்த இடத்துல எது செய்யணும் அப்படிங்கிறத என்ன பண்றாரு அங்க பகவானே நமக்கு வந்து என்ன பண்றாரு, உணர்த்துகிறார் அப்படின்னு. அதாவது சங்க நூல்ல, சங்க பண்டைய நூல்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல பரிபாடல்ல நல் வந்துனார் அப்படின்னு ஒரு பாடல் சொல்றாரு. அம்பாவாடலின் நாய்தொடு கன்னியர் முனித்துறை முதல்வியர் முறைமை காட்ட பனிப்புலர் பாடி பருமணல் அருவியின் தாயருகா நின்ற தவம் தை நீராடுதல் நீயுரத்தி வைகை நதி அப்படிங்கிறார். அம்பாவாடலின் ஆய்தொடி கன்னியர். அதாவது இங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்து பெண்கள் எல்லாம் விரதம் இருந்தாங்களாம். எங்க கரையோரம், நதி இருக்கிற கரையோரத்துல போய் பெண்கள் எல்லாம், இப்ப நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, ஆண்டாள் நாச்சியார் எல்லா தோழிகளையும் அழைச்சிட்டு போனாங்கன்னா, அந்த மாதிரி அந்த பண்டை நூல்கள்லயே தை நீராடுதல் அப்படின்னு, அந்த தை மாசத்துல நீராடுதல் அப்படிங்கிறதுக்கு எல்லாரும் என்ன செய்வாங்களாம், வைகை நதிக்கு போவாங்களாம். அங்க போய் விரதம் இருந்து அந்த நீராடல் நிகழ்ச்சியை நடத்துவாங்க அப்படின்னு நம்ம பண்டை நூல்கள்ல என்னது பருமணல் அருவியின், அதாவது ஆத்தோரமா வர்ற அந்த மணல் இருக்கு பாத்தீங்களா, அந்த கருமணல்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அதை தான் சொல்றோம். அதுல என்ன பண்ணுவாங்க, அவங்க எல்லாம் போய் நீராடிட்டு வருவாங்க. பரு அப்பெல்லாம் வந்து மணல் இருந்தது, அந்த பருமணல் இருந்தது அப்படிங்கிறத நம்ம என்ன பண்றோம், இந்த பண்டை நூல்கள்ல பாக்குறோம். அடுத்த ஒரு பாடல்ல சொல்றாங்க பாருங்க, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து அப்படின்னு. அதாவது ஊழி முதல்வன் அப்படின்னா என்னன்னா, நம்ம பிறப்பு எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆன்மாக்கள் எல்லாம் எங்க இருக்கும் அப்படின்னா, இப்ப சைவ சித்தாந்தத்துல என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, நம்மளை எல்லாரையும் சகலர் அப்படிம்பாங்க. இந்த சகலர் அப்படின்னா யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பிறவி எடுத்தவர்கள். இப்ப நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம் பாத்தீங்களா, இது எல்லாருமே வந்து சகல வர்க்கங்கள் அப்படின்னு சொல்றோம். இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினையின் காரணமாக கேவல நிலையில் இருந்தோம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப இந்த சகல வர்க்கத்துக்கு அடுத்தது நம்ம என்ன செய்யணும், பெருமாளோட திருவடிக்கு போகணும். அதுதான் சொல்றாங்க ஊழி முதல்வன் போல். அப்ப என்னன்னா அந்த உயிர்கள் எல்லாம் என்ன செய்யுமா, ஏன்னா உயிர்கள் எல்லாம் நித்தியம், எப்போதுமே உயிர்கள் இருக்கு. அது எப்படி இருக்கு, வினை செய்யும் போது பாத்தீங்கன்னாக்கா கேவலத்துல இருக்கு. வினையோட அனுபவத்துக்கு வரும்போது சகலராக மானிட பிறவிகள் எடுத்து வருது அப்படின்னு சைவ சித்தாந்தம் சொல்லுது. அப்ப அது போல என்னன்னா இந்த சகல வர்க்கமா இருக்கிற நாம என்ன பண்ணணும், பெருமாளை வந்து வணங்கணும். அப்ப வணங்கி அவனோட திருவடிக்கு போகணும். அப்ப ஊழி முதல்வன் யாரு? முதல்ல ஊழியிலே இருக்கிறவன், அவனை தான் என்ன பண்ணணும், நம்ம வணங்கணும். ஊழி முதல்வன் போல் உருவம் போல் மெய்கருத்து அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன, எப்படி இருக்கமா, கேவலமான நிலையில் நாம் இருக்கிறோம். அப்ப வினைக்கு வராம இருக்கும் போது நம்ம அந்த கேவல உயிர்கள் எப்படி இருக்குதா, அந்த கேவலமான நிலையில இருக்குது. அப்ப நம்ம என்ன பண்றோம், உயிர்களை வந்து என்ன பண்றாங்க, வினையை கொடுத்து, அதாவது நல்வினையும் தீவினையும். இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வந்து இந்த பிறவி எடுத்ததுலேருந்துமா பெருமாளை தவிர வேற யாரையும் வணங்குறது கிடையாது, சிவனை தவிர வேற யாரையும் வணங்குறது கிடையாது, நான் ஒரு துன்பம் கூட யாருக்கும் செய்தது கிடையாது, நான் வந்து ஒரு வார்த்தை கூட ஒருத்தவங்களை ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி நான் பேசுறது கிடையாது. ஆனா எனக்கு தான் என்ன செய்யறாரு எம்பெருமான், இவ்வளோ துன்பத்தை தராருமா, ஏம்மா இப்படி எனக்கு தராரு அப்படின்னு கேட்பாங்க. ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க அனுபவிக்கிறது எதுவுமே நீங்க இந்த பிறவியில செய்யறீங்க பாத்தீங்களா, அதுக்கு பலனே வராது. நீங்க செய்யற இப்ப பெருமாளுக்கு விளக்கு போடுறீங்க, இல்ல பெருமாளுக்கு உற்சவம் பண்றீங்க, பெருமாளுக்கு விழா எடுக்கிறீங்க, எதுவுமே இந்த பிறவிக்கு உங்களுக்கு வந்து சேருமான்னா சேராது. அது எப்ப வரும் அப்படின்னா அடுத்த பிறவியை கொண்டு வரும், ஒரு நல்ல பிறவியை கொண்டு வரும். சரி, இப்ப நாங்க எடுத்திருக்கோமே, இதுக்கு என்ன பண்றது அப்படின்னா, நீங்க செய்த முன்வினை அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, சஞ்சிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம செய்த முன்வினைகள், நம்ம ஏற்கனவே நிறைய வினைகள் செய்திருக்கிறோம். நீங்க நினைப்பீங்க, நான் அப்படி என்னமா பெரிய வினை செஞ்சுட்டேன், பிறந்ததுலேருந்து சுவாமியை தான் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன், சுவாமியை தான் வணங்கிக்கிட்டு இருக்கேன், நான் என்ன அப்படி என்ன ஒரு துன்பத்தை எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு துன்பம் கூட செய்யலை அப்படின்னு. ஆனா இங்க துன்பம் அப்படிங்கிறது மனதால் நினைத்தாலும் துன்பம் தான் அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, செயலால் செய்கிறது, வாயால் பேசுகிறது, மனத்தால் நினைத்தாலும் அந்த துன்பமும் என்ன செய்யுமா, பிறவியை தரும் அப்படின்னு. இப்ப நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தவங்க இருக்காங்க, அவன் வந்து ரெண்டு மா நம்ம கூட தான் படிச்சான், நம்ம கூட தான் ஸ்கூலுக்கு வந்தான், நம்ம அப்பா மாதிரி தான் அவனும் இருந்தான். ஆனா பாத்தீங்கன்னா அவன் இப்போ ப்ரமோஷன் வாங்கி காரெல்லாம் வாங்கிட்டான். அப்ப நான் என் கூட தான் படிச்சான், போன வருஷம்லாம் பாத்தீங்கன்னா என் என் கூட தான் இன்டர்வியூக்கெல்லாம் வந்தான், ஆ அவனுக்கு நேரம் நல்லா இருக்கு, அவன் என்ன பண்ணிட்டான், கார் வாங்கிட்டான் அப்படின்னு. அப்ப அந்த மனதால நினை, இப்ப இதுல வந்து என்ன இருக்குது, ஏதாவது தப்பு இருக்குதா? இது உண்மை தானே. நாம் ரெண்டு பேரும் ஒன்னா தான் படிச்சோம், ஒன்னா தான் இன்டர்வியூக்கு போனோம். ஆனா அவனை செலக்ட் பண்ணிட்டாங்க, அவன் அவனுக்கு ப்ரமோஷன் வந்துச்சு, கார் வாங்கிட்டான். அதை நம்ம எப்படி பார்க்குறோம், பொறாமையாக பார்க்கிறோம். ரெண்டு பேரும் ஒன்னா தானே போனோம், ரெண்டு பேரும் ஒன்னா தானே படித்தோம். இப்போ சொல்லும் போது என்ன சொன்னார், நீ அவனும் ஒன்னா தானடா படிச்சீங்க, அங்கே பாரு அவன் கார் வாங்கிட்டான் சொல்லுவாங்களா இல்லையா பக்கத்தில் இருக்கவங்க? அப்போ என்ன நடக்குது அங்கே? அப்போ அவனோட பிறவி பலன் அவனுக்கு என்ன இருக்குது, அந்த ப்ரமோஷன் வாங்கி அவன் கார் வாங்கணும்னு இருக்கு. ஆனால் நம்ம பிறவி பலன் என்னது, இன்டர்வியூவோடய திரும்பி வரணும்னு இருக்கு. இது எப்போ நடந்தது, முன் பிறவியில நம்ம செஞ்ச புண்ணிய பாவங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு தகுந்த இறைவன் என்ன பண்றாரு, வரும்போதே நமக்கு என்ன கொடுக்குறாராம், பாதி நன்மையும் பாதி தீமையும். அதாவது உங்க வாழ்க்கையில நீங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒரு சந்தோஷம் நடந்திருக்குன்னா அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்? ஒரு துன்பம் நடக்கும். நிறைய பேர் நீங்க சொல்ல பார்த்தீங்கன்னா, ஐயோ இன்னைக்கு நான் ரொம்ப நல்லா சிரிச்சிருக்கேன், என்ன நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு. அதே மாதிரி நீங்க ரொம்ப அழுதுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப தாங்க முடியாத துயரம். ஆனா அடுத்த நிமிஷமே என்ன செய்யும்? ஒரு நல்லது நடக்கும். நீங்க நல்லா கூர்ந்து நம்ம வாழ்க்கையை கவனிச்சு பார்த்தீங்கன்னா நல்லது எவ்வளவு நடக்குதோ அதே போலதான் தீயதும் நடக்கும்.
Incoming voice call from Indra Nedumpadi.
அப்படியெல்லாம் இல்லம்மா, நான் நடந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா என்னவா இருக்கு, எனக்கு தீயதாதான் இருக்கு,
Incoming voice call from Indra.
எதுவுமே வந்து எனக்கு நல்லதா நடந்த மாதிரியே தெரியல அப்படின்னு. ஆனா நாம என்ன செய்யறோம்னா, நமக்கு நடக்கிற தீமைகளை மட்டும்தான், நமக்கு நடக்கிற துன்பங்களை மட்டும்தான் நம்ம மனசுல வச்சிருக்கிறோம். நமக்கு இந்த பிறவியை கொடுத்திருக்கார பெருமான், அதுவே எவ்வளவு நாம செஞ்ச புண்ணியம் நினைச்சு பாருங்க. நமக்கு கீழே எவ்வளதோ பேர் இருக்காங்க. ஒரு ஈயா எறும்பா புல்லா பூடா எவ்வளதோ பிறவிகள் இருக்கு. அதெல்லாம் கொடுக்காம நம்ம செஞ்ச புண்ணியத்துக்காக தான் என்ன பண்றாங்க, இந்த பிறவியை நமக்கு கொடுத்திருக்காங்க. அப்ப நம்ம அதிகபட்ச புண்ணியம் செஞ்சதுனாலதான் இந்த மனித பிறவியே கிடைச்சிருக்கு. மனித பிறவிங்கிறது என்னது? கிடைத்தற்கரிய பிறவி. அப்ப இந்த பிறவியை நம்ம என்ன பண்ணிடக்கூடாது? வீணடிச்சிடக்கூடாது, அச்சில் மாறி பிறந்து விடக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து என்னது, புல் பூடாய் மரமாய் அப்படியெல்லாம் இருந்துதான், விலங்கா இருந்துதான் நம்ம மனிதரா வந்திருக்கிறோம். சப்போஸ் நம்ம ஏதாவது தீய காரியங்களோ இல்ல தீவினையோ செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, அச்சு மாதிரி என்ன பண்ணுவோம், அதுக்கப்புறம் நாயாவோ கழுதையாவோ ஒட்டகமாவோ எங்கேயோ எங்கேயோ பிறந்து தொலைப்போம். அப்ப என்ன பண்ணலாம், அந்த மாதிரி பிறக்காம இருக்கணும்னா இருபத்தி நாலு மணி நேரமும் யாரை சிந்தனை செய்யணும்? பகவானை சிந்தனை பண்ணணும், அவனை பத்தியே நினைக்கணும், அவனை பத்தியே பாடணும், அவனை பத்தியே பேசணும். சரி, எனக்கு பாட தெரியாதுமா, எனக்கு பேச தெரியாது அப்படின்னா வேற ஒண்ணும் வேண்டாம். இந்த மாதிரி சத்சங்கம் நடக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி நடக்கிறதுல வந்து உக்காந்துக்கிட்டாலே போதும். என்ன ஆகும், அந்த ரெண்டு மணி நேரமோ மூணு மணி நேரமோ நீங்க என்ன பண்ணலாம், வேற இந்த உலக மாயையிலேருந்து விடுபட்டு இறைவனை நினைக்கக்கூடிய ஒரு நேரம் என்ன ஆகும், இது நமக்கு தரும். அப்ப இந்த மாதிரி எங்கெல்லாம் சத்சங்கம் நடக்குதோ அங்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், அங்கெல்லாம் போய் உக்காந்துடணும். நமக்கு புரியுதோ புரியலையோ அதை பத்தி கவலையே படக்கூடாது. என்னமோ அவங்க பாடல் பாடலா பாடுறாங்க, ஒண்ணும்